சார் ஒரே நிமிஷம் சார், இருங்க இருங்க. அக்ரம் ஒரே நிமிஷம் இருங்க, பேசுவார். சரி உங்களுக்கு ஃபோன் பண்ணல, அப்போ தான் கிளம்புனேன். அவர் கிளம்புனார் டீசல் போட்டுவிட்டு. இங்கேருந்து சார் நம்ம எஸ்டேட் உள்ள ஹோலி கொண்டாடுறேன்னு கம்பெனி பசங்கள்லாம் நிற்க வச்சிட்டாங்க, சாயெல்லாம் பூசி. அதனால தான் லேட்டு. ஆ இருங்க, நான் பேசிட்டு வரேன் சார்.
उनको बुलाओ रे, उनको बुला लो।
ये लोडिंग हो रहा है उधर। हाँ रोल में वो। ஹலோ, என்னம்மா?
अभी तो रोल में मैं खुद ही जानता
என்னம்மா? ஆ சரி வாங்க.
साइड में रहना, साइड में, ओए साइड में।
ம் ஆமாம், லைவ் போட்டிருக்கேன்.
हाथ क्लीन करके
हाय बाय पूरा निकाल के।
पानी
ஹாப்பி ஹோலி ரே, ஹாப்பி ஹோலி, ஹாப்பி ஹோலி போடலாம்.
एक बार मालूम है बोले तो
ஆ ஹாப்பி ஹோலி.
ए एत्तिया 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 बड़ा रोल बड़ा रोल।
பெரிய ரோல் பெரிய ரோல். வணக்கம் ரபி, எப்படி இருக்கீங்க? வணக்கம். ஹோலி கம்பெனியில் ஹோலி தெரியாதனமாக வந்து மாட்டிக்கினேன் காலையில். ஹாப்பி ஹோலி ரபி, சாப்பிட்டியா?
बड़ा रोल बड़ा रोल बड़ा रोल। ए इधर आए बहादुर ओ बहादुर है, एक आदमी के कितना मरवा रहा है।
ஹோலி கொண்டாடுறேன்னு மூஞ்செல்லாம் பூசி விட்டாங்கய்யா. எல்லாருக்கும் happy Holi, happy Holi, happy Holi friends. Live பார்த்துருக்கோம் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இது உங்கள் smart saravanan. ஹாப்பி ஹோலின்னு முகத்தெல்லாம் அடித்து சாயத்தை பூசிட்டாங்க.
ஐயோ சீட்டு மேலே போட்டேன். லோடிங் பண்ணுறாங்க. சாப்பிட்டேன், காலையில் பொங்கல் சாப்பிட்டாச்சு. Happy Holi, thank you. Happy Holi. Live பார்த்துருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஹாப்பி ஹோலி. அக்கா வீட்டில் இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க பசங்க. ஒரே ஹாப்பி ஹோலி இங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க. வருவானுங்க, ஒரு டூ மினிட்ஸ் லோடிங் பண்ணின்னு இருக்கானுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வருவானுங்க. நமக்கே மூஞ்சி நாசு. இது வேறு பூசை வந்தானுங்க. நான் தான் டேய் இல்லைடா நான் காரில் போகணும்டா, வெளில போகணுண்டான்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா இந்நேரம் நம்ம முகத்தெல்லாம் ஐயோ பேண்ட்டெல்லாம். क्या भैया ऐसा कर दिया आपका पूरा नाटक कर दिया।
क्या हो गया?
देखना हैप्पी होली बोलना,
हम्म, हैप्पी होली।
हैप्पी होली। அவருக்கு எவ்வளோ ஹோலி அடிச்சிட்டானுங்க. இப்போ போய் அவர் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வந்துருக்கிறாரு. கம்பெனி செக்யூரிட்டி அவர். இவங்க எல்லாம் இப்போ வந்து என்ன அட்டகாசம் பண்ண போகிறானுங்க பாருங்க. சாமியார் பாலியா இருக்கு இப்போ. ஹரஹர சம்போ மகாதேவா. இந்த பாருங்க, இவனெல்லாம் பாருங்க, மூஞ்செல்லாம் பாரு, காட்டுவாசி.
कौन है? वीडियो बना रहे लाइव कितना रहेगा?
லைவ் லைவ்
ओए ठेल, ओ मामा,
ஹாப்பி ஹோலி பண்ணாரு.
Happy Holi, happy Holi भाई, हैप्पी होली।
ஹாப்பி ஹோலி. எப்படி இருக்கான் பாருங்க. இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை, சும்மா ஓப்பனிங் தான் அது. ரத்தமா? ரத்தம் இல்லையா? ஐயோ, இவர் சிரிக்கிறாரு. வண்டி லோடு ஆகணுன்னா இவர் முகத்தை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நல்லா தான் இருப்பார் கலையா. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்து கலர் ஆகிடுவார்.
கலர் ஆயிடுவாரு.
கருப்பாக இருந்தேன்னா சிவப்பாயிட்டேன்னா என்ன போகிறேன்,
இடத்த விட்டா காலி பண்ணிடுவேன் நான். பில்லுகள் நாளைக்கு வாங்கிப்பேன்.
பல பலன்னு ஆக்கி விட்ருவாங்க. இப்போ எல்லாம் லோடிங்கில் இருக்கானுங்க. வேலை முடிஞ்சிச்சு அவ்வளோதானா?
ஆள்தான் ஆள்தான்.
ஆ வருவானுங்க வருவானுங்க. இப்போ பாருங்க வரப்போகிறானுங்க. ரெண்டு நிமிஷத்தில் சர சரன்னு வருவானுங்க. ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறானுங்க இப்பயே.
பிஜு பிஜு பிஜு.
ஏ ஹாப்பி ஹோலி, ஏ ஹாப்பி ஹோலி, ஏ
ஏ எல்லோ எல்லோ எல்லோ.
ஏ டால்னா ரே, சப் டால்னா ரே. எல்லோ ஓம் சக்தி ஜெய் பஜ்ரங்கபலி.
हाँ सरवण
லைவ் லைவ் லைவ்ல இருக்கேன், லைவ்ல இருக்கேன்.
है ना?
हाँ
हाँ ग्रुप में मैडम आई नहीं रहा।
Happy Holi.
Happy Holi.
Holi
आइए एक रोल
ये एक रोल
ये हाथ देख के
बाबू एक रोल हाँ फोर हो
லைவ்ல இருக்கேன் நான்.
ये बाद में बाहर में रे ये गाली दे
நான் வேற கார் எடுத்துட்டு போகணும்.
मैं इधर नहीं, कोई नहीं पिन करेगा हेल्पर लोग।
बाहर बाहर चलना। नहीं नहीं बाहर चलना है,
हम्म
बाहर में अंदर में
बाहर तो अच्छे।
है ना, आपका फोन अच्छा है ना, फोटो लो आप बाहर में ना, बाहर में। कौन बता चैनल
हैप्पी होली. எல்லாம் வெளில போகிறேன். இது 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 வரான் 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 ஒருத்தன் வரான்.
ये
ஓ பாஜி வாலாக்கா.
अरे इसको तो लगा ही नहीं।
हम्म हम्म हाँ
जास्ती फीवर है, फीवर जास्ती हो गया कुंदन को।
फीवर है, फीवर
ஏ डालो डालो डालो, ए ए डालो रे डालो रे डालो रे होली डालो रे.
बोल के बा हाँ लाइट बोले बा
லைட்டா போடு லைட்டா போடு லைட்டா போடு லைட்டா போடு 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 போடு.
ए அண்ணன் வீடியோ எடுக்கிறாரா? देख
பக்கல் பக்கல் பக்கல்.
देर मत करो, देर करेगा तुम इसका ना देर
கண்ணு மூடிட்டா கண்ணு மூடிட்டா.
அண்ணன் தூக்க போறான்.
ஆமா ஆமா, இது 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 லைட்டாலாம் இல்லை, டைட்டாவே போடு.
லைட் अरे वो कहाँ गया कृष्णा? कृष्णा कहाँ गया भैया?
என்னப்பா மஞ்சள் ஆக்கிட்டீங்க அவரை.
போய் நட போய் தலையில போட குளிக்க முடியாதுடா டேய்.
ஐயோ
என்ன நீ வேற
हो गया वो पूरा मिल गया, पूरा मिल गया।
வாங்கிங்களா மூஞ்சில பூசினாலும் கழுவிடலாம் தலை.
யாரும் யாரும் வரலையா? நீ மட்டும் தான் இருக்கியா? மற்றவங்களாம் பார்த்துருக்குறாங்க.
ओके
லைவ்லயே போட்டுன்னு இருக்கையா? ஆமா ஆமா.
मालूम सर रह गया यार, ऑफिस में घुसा वाला निकल ही नहीं रहा, वो निकल ही नहीं रहा साला।
ஓகே ஓகே ரபி.
थोड़ा सा लगा दी ऊपर से जब तक चारों तरफ से घेर।
थोड़ा सा लगाने के लिए चारों तरफ से घेर ले, ठीक है,
பசங்க செம்ம ஃபன்னு பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரகுகளாம் அடிச்சு பயங்கரமாக பண்ணுவானுங்க.
घेर लेंगे
சண்டையே போட்டுப்பாங்க.
सर आएगा तो गिराना नहीं।
இங்கே பாரு,
मेरे मोबाइल फोटो खींचे, मेरे मोबाइल फोटो खींचे।
ए बल्ले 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 बल्ले, ए फोटो लो।
எல்லாம் காட்டுவாசிமே ரெண்டு இருக்கிறாங்க பாரு.
ना ग्रुप फोटो लेना, ग्रुप फोटो।
ஏ ஏ பக்கத்துல என்ன பக்கத்துல என்ன வராரு பாரு. ஏ ஓடுறாரு ஓடுறாரு, புடி புடி புடி.
क्या रे कर रहा हूँ?
कोई ना।
ஏய் அவரை கூட்டுறேன், தலையில இருந்து கொட்டுங்கடா.
मैं नंबर एक ना ना।
ए इधर देखना रे, सब इधर देखना रे। Happy Holi, happy Holi.
अरे मेरा नंबर सेंड करो, मैं स्टेटस लगा दूँ।
अरे
Nisha notification வரலையா? ஹோலி ஹோலி. ஹாய் நிஷா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நோன்பு வச்சிருக்கீங்களா? ஹோலி கொண்டாடுறாங்க ஹோலி. லைக் போட்டியா? நன்றி. சாப்பிட்டாச்சா நிஷா? நோம்பா என்ன கழுவிட்டீங்களா? ஓகே, நோன்பு வைக்கல இன்னைக்கு.
ஏன்னா
இங்கே பார் நிஷா, இங்கே பார் காட்டுவாசி. ஏய் பிரகாஷ், தேக் பாத்தியா? ஃபோன் உள்ளே இந்த ஸ்க்ரீன் நடக்கல, வெற்றி மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்குல.
त उरी खेल्यान केटाहरूले कम पनि उली खेल्यान केटाहरूले कम पनि पाएको कम पनि।
கன்னடால போன பக்கம் வருவாரு.
பயமா இருக்கா?
अरे इधर है।
என்னம்மா வயிறு வலிக்குதா? ஏன் என்ன சாப்பிட்டீங்க நேற்று நைட்டு?
सब आता था मजा आएगा।
अशोक अन्ना भी नहीं आया।
आज प्यार से थोड़ा थोड़ा लगाएंगे।
Happy Holi.
YouTube live है।
ஆ ஆ Happy Holi.
ओ happy Holi. ஓ போடா, எங்க போனாலும் வந்துடுற.
அவர் எப்பயுமே நல்லா வீடியோ போடுவாரு. லைவ்ல போட்டேன், இப்போ லைவ் போயின்னு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹோலி பார்த்தீங்களா? செம்ம என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை, அக்கா கிட்ட சொல்கிறேன்னா. ஓகே சரி, ஓகேம்மா ஓகேம்மா.
ले पाँच सौ।
ओए अंकल, आओ ना, तबला बजाते हैं।
अंकल
अरे होली में बाटे सूरत रे भाई, खूबसूरत है।
उसको देना चाहिए ना।
ए संतोष भाई, संतोष भाई
पानी लेके आ रहे बाल्टी मेरे पंडित।
अरे भारत आला रे।
आ नहीं रहा, बाहर नहीं निकल रहा यार।
யாருப்பா நீங்கள்?
एक बार निकाल लो थोड़ा थोड़ा करके, फिर तो हम लोग समझ लेंगे। एक बार बाहर निकाल दो बस। एक बार जल्दी देगा सबको, पंद्रह को गाली देगा बस। पानी
सारा ओपन
ஓகே பாய், நெக்ஸ்ட் பார்ப்போம்.
लगा। अरे।